மக்களே, welcome to Telly Talks. ஆமா, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சைட்ல இருந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட். மேட்சிங் மேட்சிங் ரெட் ரெட்டாக இருக்கு. எஸ், நம்மளுடைய ஃபேவரட் ரெட் கார், நம்ம விஜயோடைய கார். அண்ட் கூடவே வந்து ஒரு ரெட் கலர் ஸ்கூட்டி இருக்கு. அதில் வந்து நீ இன்றி நானா அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ கரெக்டாக எம்என் ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆல்ரெடி எம்என் ரிலேட்டடாக நிறைய கார் வீடியோஸ் எல்லாமே இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது நம்ம விஜயோடைய கார் தான், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஈவன் சில குளோபல் வில்லேஜர் சீரியல்ஸுமே வருது. பட் இப்போ இந்த ஸ்கூட்டியும் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு. அதில் வந்து நீ இன்றி நானா அப்படின்னு சொல்லி அது வந்து நம்ம விஜய்னு வச்சுக்கலாம், இதை வந்து நம்ம காவேரின்னு வச்சுக்கலாம். Because Kaveri வந்து ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அது நமக்கு தெரிஞ்சது தான் இல்லையா? ஈவன் விஜயுமே வந்து நம்ம ஒய்ஃப் வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அப்பளம் பிஸ்னஸ்ல போயிட்டு ஏதோ ஹெல்ப் பண்ண போய் அதுவுமே சொதப்பல்ல முடிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்க சாரதாமெல்லாம் திட்டாங்க. இப்போ ஒரு வேளை ஸ்கூட்டியுமே ரெட் கலர்ல மேட்சிங் மேட்சிங்காக வாங்கிட்டாங்களோ அப்படின்ற ஃபீல் இதை பார்க்கும்போது இருக்கு. எஸ், அதனாலதான் நீ இன்றி நானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானம் காத்து கிடந்தேன் அந்த சாங் இருக்கு இல்லையா, அதையுமே பேக்ரவுண்ட்ல போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில லொக்கேஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா big restaurant, hospital, bakery, big temple, அந்த லொகேஷன்ஸ்லாம் தேவைப்படுது. இது வந்து குளோபல் வில்லேஜர்ஸோடைய ஏதோ ஒரு சீரியல்னு மட்டும் தெரியுது. பட் மகாநதியா, அய்யனார் துணையா, இல்லை அப்கமிங்ல வரப்போறோம் இன்னும் one more global villagers new சீரியலா அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. அப்படின்ற காரணத்தால தான் நான் செப்பரேட்டாக வீடியோ ஷேர் பண்ணாமல் இருந்தேன். எனிவேஸ், இந்த ரெட் கலர் கார் ஒரு ஸ்கூட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஈவன் ஸ்கூட்டியை பார்த்ததுமே நம்ம காவேரி ஒரு வேளை ஸ்கூட்டி வாங்கிட்டாங்களா, இல்லை விஜய் ஹெல்ப்போட அந்த ஸ்கூட்டி வந்து காவேரிக்கு போய் ஏதாவது ப்ரைஸ் அந்த கிஃப்ட் கூப்பன் மாதிரி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிஃப்ட் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறாரா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு கிளியராக தெரியல. பட் அந்த மாதிரி ஸ்கூட்டி வாங்கிட்டா கன்ஃபார்மாக வந்து காவேரி அண்ட் விஜயோடைய ரைடு வந்து நம்ம இன் ஃபியூச்சரில் பார்க்கலாம். அந்த மாதிரி சீன் கிட்ட சீன் வந்து நம்ம டீம் கிட்ட எதிர்பார்க்கலாமான்னு தெரியல. பட் கன்ஃபார்மாக வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம எல்லாருடைய ஆசை அண்ட் எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.